தாய்மார்களுக்கு ஒரு சுவிசேஷ அழைப்பு. ஆசிரியர் ஜேம்ஸ் கேமரூன். தமிழாக்கம் தமிழ் கிறிஸ்தவ களஞ்சியம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது இரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. ஏசாயா அதிகாரம் நாற்பத்தைந்து வசனம் இருபத்தி இரண்டு. நான் இந்த கட்டுரையை கிறிஸ்தவ தாய்மார்களுக்கு எழுதியுள்ளேன். கிறிஸ்தவர்கள் அல்லாத சிலரும் இதை படிக்கக்கூடும் என்பதால் தேவனுடைய ஆவியானவரை அறியாத அவர்களுக்கும் ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் பதினாறு சில வார்த்தைகளை சேர்த்தே எழுதியுள்ளேன் என்று உணர்கிறேன். அன்பு வாசகரே, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறீர்களா? இந்த கேள்விக்கு விரைவாக பதில் சொல்லாதிருங்கள். கடைசி நாளில் தாங்கள் தவறாக நினைத்து கொண்டிருந்ததை அறிந்து கொள்ளும் ஆயிரக்கணக்கானோர் தாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று இப்போது கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் ஏமாற்றத்தோடு வாழ்வது மட்டுமல்லாமல் ஏமாற்றத்தோடு இறப்பதும் உண்டு என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்பிக்கிறது. எல்லாம் நன்றாகவே இருக்கிறது என்று தங்களை தாங்களே மகிழ்வித்து கொண்டு நரகத்திலே தங்கள் கண்களை திறக்கும் வரை அவர்கள் தவறை கண்டுபிடிக்கவே மாட்டார்கள். ஆகையால் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறீர்களா என்ற இந்த கேள்வியை நாங்கள் உங்கள் மேல் சுமத்துவதை விசித்திரமாக எண்ணாதிருங்கள். இந்த பயங்கரமான கேள்வியை சிந்தியுங்கள். இதை உங்கள் முன்னிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவை விசுவாசிப்பதின் மூலம் உங்கள் இருதயமும் வாழ்க்கையும் மாற்றப்படாதவரை நீங்கள் தேவனுடைய பிள்ளை அல்ல என்பதை உங்களுடைய நினைவில் கொள்ளுங்கள். எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி ஒன்று. அப்படியானால் உங்கள் இருதயத்தின் நிலை என்ன? உங்கள் இருதயம் இந்த வாழ்க்கையின் அற்பமான விஷயங்களிலும் வீணானவைகளிலும் ஆசை வைத்துள்ளதா? அல்லது கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற இடமாகிய மேலானவைகளில் ஆசை வைத்துள்ளதா? கொலோசியர் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்று. அது துன்மார்க்கமான ஆசைகளின் வாஸ்துஸ்தலமா? அல்லது சமாதானம், அன்பு மற்றும் பரிசுத்தமான மகிழ்ச்சியால் நிரப்பப்பட்ட பரிசுத்த ஆவியின் ஆலயமா? இதில் உங்கள் வாழ்க்கையின் நிலை என்ன? நீங்கள் உங்கள் கண்களுக்கு தோன்றியபடியெல்லாம் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாக வாழுகிறீர்களா? எபேசியர் அதிகாரம் இரண்டு வசனம் இரண்டு. அல்லது நீதியின் கனியை கொண்டு வந்து உலகத்திலிருந்து தன்னை கரைப்படியாமல் காத்துக்கொண்டு சுவிசேஷத்திற்கு ஏற்ற நடத்தையால் இரட்சிப்பின் தேவனாகிய இயேசுவின் போதனையை அலங்கரிக்கிறீர்களா? யாக்கோபு அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தேழு. ஓ, ஏமாறாதீர்கள். உங்கள் இருதயமும் வாழ்க்கையும் மாறப்படாவிட்டால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. நீங்கள் சத்தியத்தை விசுவாசித்து இவ்வாறு மாற்றப்படும் வரை நீ கசப்பான பிச்சையிலும் பாவக்கட்டிலும் இருக்கிறீர்கள். அப்போஸ்தலர் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி மூன்று. சமய கடமைகளை வெளிப்புறமாக நீங்கள் அனுசரிப்பதால் அது உங்களை ரட்சிக்க முடியாது. உங்களுடைய இனிய பண்புகள் உங்களை ரட்சிக்க முடியாது. உங்களுடைய உலக நீதி உங்களை ரட்சிக்க முடியாது. உங்களுடைய தான தர்மங்கள் உங்களை ரட்சிக்க முடியாது. இவை அனைத்தோடும் கூட பரலோகத்தின் வாசல் உங்களுக்கு மூடப்பட்டதையும் புறம்பான இருளிலே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாகும் என்பதையும் நீங்கள் காணலாம். மத்தேயு அதிகாரம் எட்டு வசனம் பன்னெண்டு. இதை நம்புவதில் தயங்குகிறீர்களா? இது கடினமான வார்த்தை என்று சொல்லுகிறீர்களா? அன்பு வாசகரே, இது என் வார்த்தை மட்டுமேயானால் அது ஒரு சிறிய விஷயமாக இருக்கும். ஆனால் இது உங்களை நியாயம் தீர்க்கப் போகிறவரின் வார்த்தையாகும். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் அதிகாரம் மூன்று வசனம் மூன்று. இவை விசுவாசமுள்ளவரும் உண்மையுள்ளவருமான சாட்சியின் வார்த்தைகளாகும். வெளிப்படுத்தல் அதிகாரம் மூன்று வசனம் பதினான்கு. ஒன்று நிறைவேறாமல் அவருடைய வார்த்தைகளில் ஒன்று நிறைவேறாமல் போவதை விட வானமும் பூமியும் ஒளிந்து போவது நலமானது. ஆகையால் தேவன் கிருபையுள்ளவர். ஒருவேளை எல்லாவற்றிற்கும் பிறகு அவர் உங்களை தப்ப வைக்கலாம் என்று சொல்லி இந்த வார்த்தைகளின் பைக் இந்த வார்த்தைகளின் பயங்கரத்தை குறித்து கவனமற்று இருந்து விடாதீர்கள். தேவன் கிருபையுள்ளவர் என்று நான் அறிந்திருக்கிறேன். மேலும் அதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் அப்படி இல்லாவிட்டால் இதற்கு முன்பே நீங்களும் நானும் ஒரு துளி நம்பிக்கை கூட இல்லாமல் நிராசையின் சிறையில் அடைக்கப்பட்டிருப்போம். ஆனால் தேவன் கிருபையுள்ளவர் மட்டுமல்ல, உண்மையுள்ளவர் என்பது நான் அறிவேன். அவருடைய கிருபை ஒருபோதும் அவருடைய வேத வார்த்தைகளை அழிக்கும் விதத்தில் செயல்படாது. அவருடைய கிருபை அளவில்லாததாக இருந்தாலும் சுவிசேஷத்தின் வார்த்தையாகிய சத்தியத்தை தள்ளி வைக்கிறவர்களுக்கு அது கொடுக்கப்படாது. கொலோசையர் அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து. ஏனென்றால் இது அவருடைய சொந்த வெளிப்படையான வாக்குறுதியை பொய்யாக மாற்றும். அவருடைய கிருபை இப்போது அவருடைய வார்த்தைகளில் உங்களுக்கு காணப்படுகிறது. அவருடைய கிருபை பாவத்திற்கான பரிகாரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இப்போது ரட்சிக்கப்படலாம். அவருடைய கிருபை இந்த பரிகாரத்தை விசுவாசிப்பதின் அடிப்படையில் உங்கள் முன் வைக்கிறது. ஆனால் நீங்கள் இவ்வளவு மகத்தான ரட்சிப்பை புறக்கணிக்காததால் எபிரேயர் அதிகாரம் இரண்டு வசனம் மூன்று. கோடாரி மரத்தின் வேரில் வைக்கப்பட்டு நீங்கள் வெட்டப்படும் போது உங்களை பொறுத்தவரை அவருடைய கிருபை உங்களிடம் அவருடைய கிருபை உங்களிடம் முற்றிலும் நிறுத்தப்படுகிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை நீங்கள் அவமதித்ததால் தேவனுடைய நீதியின் பயங்கரமான விளைவுகளை அனுபவிக்க விடப்படுவீர்கள். நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பது என்று கேட்கிறீர்களா? தேவனுக்கு ஸ்தோத்திரம். பதில் அருகில் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். அப்போஸ்தலர் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி ஒன்று. தேவன் தாமே ஒரு பலியாக ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தம் செய்துள்ளார். அவர் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்று வசனம் ஐந்து. ஆகையால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியை பாருங்கள். யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்பது. பிதாவினிடத்தில் குமாரன் மூலமாய் வாருங்கள், அப்பொழுது உங்களை ஒரு காலும் வெளியே தள்ளப்பட மாட்டார். யோவான் அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்தி ஏழு. நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கான செயல் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு விட்டது. இயேசு மீறுதல்களை முடித்து பாவங்களுக்கு முடிவு கட்டி நித்திய நீதியை கொண்டு வந்து விட்டார். தானியேல் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி நான்கு. தேவனின் கிருபாசனத்தை நீங்கள் அணுகுவதற்கான வழியை அவர் திறந்துள்ளார். இப்பொழுது நீங்கள் புண்படுத்திய தேவன் அந்த கிருபாசனத்தில் அமர்ந்து மன்னிப்பையும் ஜீவனையும் வழங்குவதை காணலாம். உங்கள் ஆத்துமா ஜீவிக்கும்படி அவரிடத்தில் வாருங்கள் என்று அவருடைய கிருபையான குரல் அழைக்கிறது. ஆம், உங்கள் ஆத்துமா பிழைக்கும்படி அவரிடம் வரும்படி கெஞ்சி மன்றாடுகிறது. மத்தேயு அதிகாரம் பதினொன்று வசனங்கள் இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. உங்கள் மனசாட்சி அது எவ்வளவு குற்றமுள்ளதாக இருந்தாலும் இம்மானுவேலின் நிறைவேற்றி முடிக்கப்பட்ட நீதியின் மீது வையுங்கள். ஏசாயா அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கு. அப்பொழுது நீங்கள் நிராகரிக்கப்பட மாட்டீர்கள். தேவ பக்தியற்றவர்களை நீதிமானாக்குகிறவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைப்பதற்கு முன்பு அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு உங்களால் ஏதாவது செய்ய முடியும் என்று நினைக்காதீர்கள். ரோமர் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்து. உங்கள் கிரியைகளால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முயற்சிக்காதீர்கள். உங்கள் கையில் எந்த பணத்தையும் கொண்டு வராதீர்கள். தேவன் இரட்சிப்பின் ஆசீர்வாதங்களை வியாபார பொருளாக்க மாட்டார். அவர் நித்திய ஜீவனை இலவசமாக கொடுப்பார் அல்லது கொடுக்க மாட்டார். நீங்கள் அதை இலவசமாக பெற வேண்டும். குற்றவாளியாகவும் கண்டனம் செய்யப்பட்டவராகவும் அதை பெற்றுக்கொள்ள எந்த தகுதியும் அற்றவராக உணர்ந்து ஒரு பாவியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அதை பெற மாட்டீர்கள். இந்த வார்த்தை அவருடைய சொந்த கிருபையான வார்த்தைகள் அல்லவா? ஓ, தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் ஒன்று. எனவே நான் கர்த்தருக்கு முன்பாக எதை கொண்டு வருவேன் என்று இனி விசாரிக்காதிருங்கள். மீகா அதிகாரம் ஆறு வசனம் ஆறு. ஏனென்றால் இந்த வார்த்தைகள் எனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் அதிகாரம் பத்து வசனங்கள் எட்டு முதல் பத்து வரை. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.